இதெல்லாம் கிடைக்காது சார், கிடைக்குது.
இப்படியே அமைதியா விட்டாலும் கிடைக்காது.
எத்தனையோ பண்ணிட்டாங்க எங்க ஊர்ல. இனிமே இது போய் தீர்வு எடுக்க போதா? உயிரோட கூட்டிட்டு வந்து இப்படி போனமா தர்றாங்களே, இது நியாயமா இவங்களுக்கு?
ABP Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடுத்த மடப்புரம் காளி கோயில் உள்ளது. இந்த காளி கோயில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் மடப்புரம் காளி கோயிலில் தற்காலிக காவலர் பணியாளர் அஜித்குமார் என்பவர் வேலை செய்து வந்துள்ளார். அதாவது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பணியில் சேர்ந்த அஜித்குமார் இந்த மடப்புரம் காளி கோயிலில் பணி செய்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் 2 நாட்கள் முன்பாக, அதாவது நேற்று முன்தினம் திருமங்கலம் பகுதியிலிருந்து குடும்பத்தினர் தாயும் மற்றும் மகளும் வந்துள்ளனர். 74 வயதுள்ள அவர் நடக்க முடியாத சூழ்நிலை என்பதனால் காரை ஓட்டி வருமாறு அஜித்குமாரிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலை அந்த இடத்தில் நகைகள் காணாமல் போனதாக புகார் எழுந்த சூழ்நிலையில் அஜித்குமாரை திருப்புவனம் காவல்துறையினர் விசாரித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் அஜித்குமாருக்கு தொடர்ந்து தொந்தரவு செய்து அடித்து விசாரணை செய்ததாக கூறப்படும் சூழ்நிலையில் அஜித்குமார் பலத்த காயம் ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் இருந்துள்ளார். அஜித்குமார் சிகிச்சையில் இருந்த சூழ்நிலையில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் மரணமடைந்த சூழ்நிலையில் அவர் இறந்தது குறித்த உறவினர்கள் போராட்டம் நடத்தினார். அதாவது திருப்புவனம் பகுதியில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்த சூழ்நிலையில் தற்போது அவரது உடலானது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது திருப்புவனம் மாஜிஸ்திரேட் அவர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உள்ள உடற்கூறு மையத்தில் நேரடியாக வந்து உடற்கூறு ஆய்வினை கண்காணித்து வருகிறார். இதை சட்டப்பூர்வமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த மாஜிஸ்திரேட் முன்பாக இந்த உடற்கூறு ஆய்வான நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து 6 நபர்கள் மதுரை சிவகங்கை மாவட்டத்தில் பணி செய்த அந்த திருப்புவனம் காவல் பகுதி தனி சிறப்பு காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 6 நபர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல பல்வேறு அரசியல் கட்சியினர் சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று காலையில் மடப்புரம் காளி கோயில் பகுதியில் கடைகள் பூட்டி, அதாவது அனைத்து கடைகளையும் பூட்டி பல்வேறு கோரிக்கைகளை கடை உரிமையாளர்கள், அதாவது அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், காவல்துறையினர் அதாவது அஜித்தை பயங்கரமாக தாக்கியவர்களை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது போன்று பல்வேறு கோரிக்கைகளை அந்த அஜித் அவர்களின் குடும்பத்தினர் வெளிப்படுத்தினர்.
அவனை அடிச்சாங்க.
இவனையும் கூட்டி வந்து சார் அடிச்சிருக்காங்க.
இன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் அண்ணனை அடிச்சாங்க, என்னையும் அடிச்சாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் அவன் முன்னுக்கு வச்சு அடிச்சாங்க.
எப்போ என்ன அடிச்சாங்க?
இன்னைக்கு
இன்னைக்கு மதியம் சார்.
உங்களை எதுக்கு அடிச்சாங்க?
அப்படியாவது சொல்லுவேன் அப்படின்றது, உண்மையை சொல்லுவேன்றதுக்காண்டி அடிச்சாங்க.
உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு.
தம்பி அடிச்சு அண்ணன் உண்மையை சொல்லுவேன். உங்களை எப்படி அடிச்சாங்க?
காலில் அடிச்சாங்க, முட்டிக்கால் போட சொல்லிட்டு பின்னாடி அடிச்சாங்க.
இறக்கமே இல்லாம அடிச்சு அடிக்கிறது இப்படி, இறக்கமே இல்லாம.
யார் யாருன்னு தெரியுமா அடிச்சது?
பேர்லாம் தெரியாது, எல்லாருமே அடையாளம் தான் தெரியும்.
அடையாளம் தெரியும். எத்தனை பேர்?
5 பேர்.
8 ஒரு 7 பேர் இருப்பாங்க.
எல்லாம் போலீஸ் எடுத்து போட்டிருந்தாங்களா இல்ல எப்படி?
உங்க தம்பி உங்க அண்ணன் இறந்து அபிஷியலா சொல்லிட்டாங்களா?
சொல்லிட்டாங்க. இல்லை அஃபிஷியலானா இப்போ சொன்னாங்க, உள்ள ரூம்ல சொன்னாங்க, இந்த மாதிரி டெத்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
என்னன்னு சொன்னாங்க? என்னன்னு சொன்னாங்க? என்ன மாதிரி?
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இந்த உடற்கூறு ஆய்வானது சில மணி நேரங்களில் முடிந்து அவரது உடலானது திருப்புவனம் பகுதிக்கு அவர் சொந்த ஊருக்கு கொண்டு போய் தகனம் செய்யப்பட உள்ளது. தொடர்ந்து இந்த ஆய்வின் முடிவில் இது குறித்து முழுமையாக தெரிய வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ABP நாடு செய்திகளுக்காக மதுரையிலிருந்து அருண் சின்னதுரை.